வணக்கம், Jora Aanmeegam. இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீட்டு சமையலறை மேடையில் ஒரு சில பொருட்கள் வைக்கக்கூடாதுங்க. அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் பண கஷ்டம் வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. பொதுவாகவே நம்ம வீட்டு சமையலறை வந்து தென்கிழக்கு பகுதியில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அமைஞ்சிருக்காது. மற்றபடி தென்கிழக்கு பகுதியில் மட்டும்தான் அந்த சமையலறை இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, தென்கிழக்கு பகுதி தான் அக்னி மூலை, சுக்கிர பகவான் இருக்கிற இடமும் அந்த தென்கிழக்கு பகுதியில் தான். அப்படிப்பட்ட அந்த சமையலறையில் நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஒரு சில பொருட்களை அந்த வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் பண கஷ்டம் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் வரிசையாக சொல்கிறேன். நம்ம வந்து தென்கிழக்கு பகுதியில் சமையலறை இருக்கும்போது நம்ம கிழக்கு பகுதியை பார்த்து நம்ம நின்று சமையல் பண்ணுவோம். நம்ம சமையல் செய்கிற வலது பகுதி, அதாவது நம்ம வலது கை பகுதி பக்கம் நம்ம கல்லுப்பு, மகாலட்சுமிக்குரிய மங்கள பொருட்கள் எல்லாமே அந்த வலது பகுதியில் தான் நம்ம வச்சுருப்போம். அதாவது தென்கிழக்கு மூலையில் தான் நம்ம வச்சுருப்போம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா சமையலறை அன்னபூர்ணி, அன்னபூர்ணினாலே மகாலட்சுமி அப்படிங்கும்போது மகாலட்சுமிக்கு உரிய பொருளை நம்ம தென்கிழக்கு பகுதியில் வைக்கும் நிச்சயமாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியான சுக்கிர பகவான் இருக்கிற இடம், அந்த மகாலட்சுமி இருக்கிற இடமும் அதுதான். அதாவது கிச்சனில் அந்த தென்கிழக்கு பகுதியில் வந்து கல்லுப்பு வச்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இருக்கும்போதும் அந்த வீட்டுக்கு பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் வந்து ஒரு மண் அகல் அல்லது மண் பானை அல்லது பீங்காஞ்சாடி இந்த மாதிரி இதில் கல்லுப்பு நிரப்பிட்டு அதுக்கு மேலே 5 ரூபாய் காயின், 1 ரூபாய் காயின் வைக்கலாம். அல்லது கல்லுப்புக்கு அடியில், அதாவது அந்த பீங்கான் ஜாடி வச்சிருக்கிற இடத்துக்கு கீழே ஒரு பிளேட் வச்சு அதுலேயும் 1 ரூபா 5 ரூபா காயின் போட்டு அந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். இப்படி வைக்கிறதும் அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறேன். சமையலறையில் அந்த வலது பகுதியில் கல்லுப்பு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய், அப்புறம் தண்ணீர் வச்சுக்கலாம், மஞ்சள், இது எல்லாமே சமையலறையில் வலது பகுதியில் வச்சுக்கலாம். தாராளமாக இந்த மாதிரி வைக்கும்போது மகாலட்சுமி கடாட்சம் அந்த இடத்துல கிடைக்கும். ஒரு சில பொருட்கள் வந்து அந்த சமையலறை மேடையில் வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் பணத்துக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது கஷ்டம், வீண் செலவுகள், விரயம் இந்த மாதிரி அந்த வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் கவனிச்சு. கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு இதுவும் சமையலறையில் வலது பகுதியில் வைக்கவே கூடாது. அதையும் பார்த்துக்கோங்க. இது சமையலறையில் இடது பகுதியிலையும் வைக்கக்கூடாது. நீங்கள் வேற ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தீப்பெட்டி அந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை விளக்கு பொருத்துறதுக்காக கிச்சனில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் தென்கிழக்கு பகுதியான அந்த வலது பகுதியில் நிச்சயமாக வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறதா இருந்தது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் சமையலறையில் வலது பகுதியில் நீங்கள் வைக்கவே கூடாது. அதாவது தென்கிழக்கு பகுதி உங்கள் வீட்டு கிச்சன் இருந்தது, அந்த நான்வெஜ் சம்மந்தப்பட்ட அந்த பொருள் எதுவுமே வைக்கக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில் டஸ்ட்பின்னும் இருக்கவே கூடாது. ஒரு சில பேர் வீட்டில் கீழே அந்த செல்ஃபில் அந்த முக்கில் வந்து டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அதையும் வைக்கக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சமையலறை மேடையிலேயே அந்த தென்கிழக்கு பகுதியில் வந்து அந்த சிங்க்குள்ள அந்த டஸ்ட்டு எல்லாமே அதில் போடுறதுக்காக ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அதையும் அதில் வைக்காதீங்க. சமையலறையில் நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது கண்டிப்பாக அந்த வீடு ஃபுல்லாகவே அன்னைக்கு ஃபுல்லாக வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ரொம்ப அந்த மாதிரி ஈவினிங் வரைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அன்னைக்கு நீங்கள் விளக்கு பொருத்தவே வேண்டாம். ஏன்னா அந்த துர்நாற்றத்தோடு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா அது வந்து பலனளிக்காது. அதனால் வீடை நல்லா தொடச்சிட்டு, கிச்சனையும் நல்லா தொடச்சிட்டு, வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றிட்டு சாம்பிராணி போடுங்க. ஏன்னா அந்த வாசனையோட கேற்றவே கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து சமையலறையில் அன்னபூர்ணி படம் வச்சுருப்பாங்க, அல்லது சிலை வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது அன்னபூர்ணி சிலையை வந்து நீங்கள் வேறு இடத்துல எங்கேயாவது வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு நான்வெஜ் செய்யுங்க. நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து அன்னபூர்ணியை உங்கள் வீட்டில் ஹால்லையோ அல்லது கிச்சனில் ஒரு ரேக்லேயோ நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் சமையல் அறையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாரை நீங்கள் எடுத்து வைங்க. இது வந்து கொஞ்சம் முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான்வெஜ் செஞ்சுக்கிட்டே நீங்கள் அன்னபூர்ணி சிலையை அந்த இடத்துல வச்சுருக்கும் போது அந்த வீட்டில் பணத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன பொருள் வைக்கக்கூடாது வலது பகுதியில் அப்படின்னா கூர்மையான பகுதி, அதாவது கத்தி, அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிறதுக்காக அருவாள், இதெல்லாம் ஒரு சில பேர் வலது பகுதியில் வச்சுருப்பாங்க. அதை வைக்கவே கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே அந்த இடத்துல வைக்கும்போது நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க ரொம்ப கம்மி. அதனால் அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வலது பகுதியில் மேக்ஸிமம் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரமான பொருட்கள் எதுவுமே அந்த வலது பகுதியில் வைக்கக்கூடாது. ஒரு சில பொருட்கள் வந்து சமையலறையில் வைக்கும்போது பணத்துக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சமையலறை வந்து மகாலட்சுமி வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த பொருட்கள்லாம் சமையலறையில் வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி கல்லுப்பு வச்சுக்கலாம், தண்ணீர், நெய் இந்த மாதிரி பொருட்கள் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மண்பானை ஒன்று எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக காயின்ஸ் நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து விரலி மஞ்சள் அதையுமே நீங்கள் உங்கள் வீட்டு தென்கிழக்கு பகுதியான அந்த அக்னி மூலையில் கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா அது சுக்கிர பகவான் வசிக்கிற இடம்ங்கிறதுனால நிச்சயமாக அது வைக்கும்போது அந்த வீட்டுக்கு பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. சமையல் அறையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் இரும்பு பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தும் போதும் அந்த வீட்டில் வந்து பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. பூஜை அறையில் தான் இரும்பு பொருள் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சமையல் அறையில் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா சமையல் அறையில் சனி பகவான் ஆதிக்கத்தை கொண்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வீட்டுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. தோசைக்கல், இரும்பு கடாய் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போதும் அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சின்ன மண் உண்டியல் வாங்கி அதை தென்கிழக்கு பகுதியில் வச்சுட்டு நீங்கள் டெய்லி சமையல் பண்ணும்போது அதில் 1 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின் இந்த மாதிரி தொடர்ந்து போட்டுட்டு வரும் பணத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. மஞ்சள் விநாயகர் பிடிச்சு அதையும் நீங்கள் தென்கிழக்கு பகுதியில் ஒரு சின்ன பித்தளை தட்டில் வச்சு அதை நீங்கள் வழிபட்டுட்டு வரும் அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த மஞ்சள் விநாயகர் டெய்லி நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் ஓகே, 2 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினாலும் ஓகே. அதுக்கப்புறம் இது எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு அகல் விளக்கில் டெய்லி நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு வந்தால் கூட இல்லை பணத்துக்கு எந்த கஷ்டமும் வராது. தென்கிழக்கு பகுதியில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஆனால் முடியாதவங்க கிச்சனில் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு நெய் தீபம் டெய்லி அகல் விளக்கில் நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது அந்த வீட்டில் பணம் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இதையும் நீங்கள் கவனித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே சமையலறையில் பணம் வரக்கூடிய ஒரு சில விஷயத்தை பண்ணிட்டு நம்ம இந்த தவறை மட்டும் செய்யவே கூடாதுங்க. ஏன்னா இந்த தவறை செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் பண்ண பரிகாரம், அந்த நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். பொதுவாகவே பெண்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவங்கிறதுனால அவங்க கண் கலங்குனாலே அந்த வீட்டில் பணத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அழுதுட்டு இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது கவலையிலேயே இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பரிகாரம் என்ன பூஜை செஞ்சாலும் நிச்சயமாக அந்த வீட்டில் பண கஷ்டம் அது தீரவே செய்யாதுங்க. ஏன்னா பெண்கள் தான் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவங்கிறதுனால அவங்க எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும்போது அந்த வீட்டில் சுக்கிர பகவான் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதனால் சொல்கிறேன், எப்போவுமே பெண்கள் சிரித்த முகமாக இருக்கணும். சமையலறையில் எப்போவுமே அழுதுகிட்டு அதுக்கப்புறம் சத்தம் போட்டுக்கிட்டு, ஒரு சில பேர் வந்து சமையலறையில் சண்டை போட்டுக்கிட்டே சமையல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த சமையல் பண்ணிகிட்டு இருக்கிற பாத்திரத்தை ஒரு அடி அடிச்சுட்டு அந்த மாதிரி சமையல் பண்ணிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்ச பணத்துக்கு அந்த வீட்டுக்கு ரொம்ப கஷ்டம் வரும், வறுமை வர ஆரம்பிச்சிடும், அன்னபூர்ணி வெளியேறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமி வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முக்கியமாக சொல்ல போனால் பெண்கள் அன்னபூர்ணியாவே அந்த இடத்துல இருந்து சமையல் பண்ணும்போது பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. நிச்சயமாக சமையல் அறையில் இந்த மாதிரி பொருட்கள் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி பொருட்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் கேள்விப்பட்ட விஷயத்தையும் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பேசின விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.